Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் seven three five F E model வண்டிங்க. ரொட்டவேட்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ஒன்பது கொத்து கலப்பையில் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. சீரோடாத வண்டி தாங்க. கோயம்புத்தூர் நம்பர், ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை, ஒன்னே ஹால் இன்ச் ஆம் கலப்பைங்க. இந்த கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. மற்றும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க, அதுவும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலேருந்து மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. டிராக்டருக்கு மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் கோட்டபாளையம் பக்கத்தில் இருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர், ரொட்டாவேட்டர் மற்றும் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.